வணக்கம் பங்கு. நேற்று பிரதோஷம்னு சொல்லிட்டு சிவன் கோயிலுக்கு போனோம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்து பார்த்தா எல்லா பசங்களும் வந்து ஆமை ஆமைன்னு கத்திட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தா வந்து சின்ன ஆமை வந்து இருந்தது. அந்த ஆமை வந்து வழி தெரியாமல் வழி தவறி வந்து வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மீனெல்லாம் வளர்க்குறோமேன்னு சொல்லிட்டு ஆமையும் போயிட்டு வீட்டில் வளர்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஆமை வீட்டில் வளர்க்கலாமா? வீட்டில் வளர்க்கலாம். எப்படின்னா வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். விவேக் சார் வந்து அது ஒரு காமெடியாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டு ஆமை வீட்டில் வளர்க்கலாமா? ஆ வளர்க்கலாம். எ- எந்த ஆமை வளர்க்கக்கூடாதுன்னா கல்லாமை, இயலாமை, அறியாமை. அந்த மை அந்த மையை தான் வளர்க்கக்கூடாது. ஆமையை வீட்டில் வளர்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த my my மைன்னு வந்து ஆமைன்னு வந்துடுச்சு. சில பேர் வந்து இந்த கல்லாமை, இயலாமை, அறியாமையை தான் my my மைன்னு சொல்லிட்டு ஆமைன்னு சொல்லிடுவாங்க, தவறாக சொல்லிடுவாங்க. அதனால தான் ஆமையை வீட்டில் வளர்க்கக்கூடாது, வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் ஆமையை நூறு பர்சன்ட் வீட்டில் வளர்க்கலாம், ஒன்றும் கெடுதல் கிடையாது, நல்லது தான். அது வந்து குபேரன் கடவுள் குபேரனுடைய வாகனம். நன்றி.